அறத்தின் வழி நிற்க வைக்கும் ராமபிரான் வழிபாடு. திருமாலின் முக்கியமான 10 அவதாரங்களில் பல்வேறு லீலைகள் அடங்கியது கிருஷ்ண அவதாரம். ஆனால் அந்த அவதாரத்தில் இறைவன் அதர்மத்தையும் அழிப்பதற்காக சில நேரங்களில் அதர்மத்தின் வழியிலும் செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருந்தது. ஆனால் கிருஷ்ண அவதாரத்திற்கு முந்தைய ராம அவதாரத்தில் தனக்கு பல சோதனைகள் வந்தபோதிலும் அறத்தின் வழி தவறாது நின்று அதர்மத்தை வென்றவர் ஸ்ரீராமர். இதனால் எப்பொழுதும் ராமபிரான் மக்களின் மனதில் ஒருபடி முன்னிலையிலேயே இருக்கிறார். அப்படிப்பட்ட ராமர் பிறந்த புண்ணிய நாளான ராமநவமி வருகிற 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அயோத்தியின் சக்கரவர்த்தியாக திகழ்ந்த தசரத மன்னனுக்கு கோசலை, கைகேயி, சுமித்ரா ஆகிய 3 மனைவிகள் இருந்தனர். பல்வேறு சிறப்புகளை பெற்ற தசரதனுக்கு நாட்டை ஆள்வதற்கு ஒரு வாரிசு இல்லாதது பெரும் கவலையை தந்தது. இது குறித்து தனது குல குருவான வசிஷ்டரிடம் சொல்லி வருத்தப்பட்டார் தசரத மன்னர். பின்னர் வசிஷ்டரின் ஆலோசனைப்படி புத்திர பாக்கியத்திற்கான யாகத்தை நடத்தினார். அந்த யாகத்தில் தோன்றிய ஒரு தேவலோக தூதன் பிரசாதம் நிறைந்த ஒரு கிண்ணத்தை தசரதனிடம் தந்து அதில் உள்ள பாயாசத்தை 3 மனைவிகளுக்கு பகிர்ந்தளிக்கும்படி கூறினார். அதில் பாதியை முதல் மனைவியான கோசலைக்கு அளித்தார். அதன் மூலம் பிறந்தவர் ராமபிரான். மீதம் இருந்த பாயாசத்தில் பாதியை இரண்டாவது மனைவியான கைகேயிக்கு அளித்தார். அதன் மூலம் பிறந்தவர் பரதன். பின்னர் மீதம் இருந்த பாதியை சுமித்ரைக்கு வழங்கினார். இன்னும் பாதி இருந்தது. அதனால் அதையும் மீண்டும் சுமித்ரைக்கே வழங்கினார். இதன் மூலம் சுமித்ரைக்கு லக்ஷ்மணன், சத்ருக்னன் ஆகிய 2 பிள்ளைகள் பிறந்தன. பங்குனி மாத நவமி திதியில் பிறந்தவர் ராமபிரான். பால்ய பருவத்திலேயே ராமபிரான் பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தினார். வளரும் சமயத்தில் அவரின் அற்புதங்களை அதிகரித்தன. குறிப்பாக விஸ்வாமித்திரரின் யாகத்தை காப்பதற்காக அவருடன் காட்டிற்கு சென்றார். ராமனும் லக்ஷ்மணும் அங்கேயே காட்டில் தாடகை என்னும் அரக்கியை வதம் செய்தனர். பின்னர் மிதிலை நகரில் ஜனகரின் அரண்மனைக்கு சென்று அங்குதான் சிவபெருமான் கரங்களில் தவழ்ந்த சிவதனுசுவை ராமபிரான் உடைத்து சீதாதேவியை கரம் பிடித்தார். மந்தாரையின் சூழ்ச்சிக்கு கட்டுப்பட்டு போன கைகேயி தசரதனிடம் 2 வரங்களை பெற்றாள். அந்த வரத்தின் மூலமாக ராமனை 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என்று கூறினாள். ராமன் காட்டிற்கு செல்ல முயன்றபோது அவருடன் சீதாதேவியும் சுமித்ரையின் மகன்களின் ஒருவரான லட்சுமணனும் உடன் சென்றனர். காட்டிற்கு சென்ற நிலையிலும் ராமபிரானின் அற்புதங்கள் தொடர்ந்தன.
கல்லாக இருந்த அகல்யை சுய உருவம் பெற்றாள். மீனவனான குகன் என்னும் சகோதரனை பெற்றார். சபரி என்ற மூதாட்டியை சந்தித்து அவள் பல காலமாக சேகரித்து வைத்திருந்த பழங்களையும் உண்டு அவருக்கு முக்தி வழங்கினார். இதற்கிடையில் சீதையை இலங்கையை மன்னன் ராவணன் கவர்ந்து சென்றான். சீதையை கண்டுபிடிப்பதற்காக சுக்ரீவன், அனுமன் ஆகியோரின் உதவியை ராமபிரான் நாடினார். கடலின் நடுவில் பாலம் அமைத்து இலங்கைக்கு சென்று ராவணனிடம் போரிட்டு அவனை அழித்தார். சீதையையும் மீட்டார். பின்னர் 14 ஆண்டுகள் வனவாசம் முடிந்தது. அயோத்தி திரும்பிய அரசர் பட்டத்தை ஏற்றார். ராமனை காட்டிலும் ராமா என்னும் அவரது நாமமே உயர்ந்தது என்பார்கள் ஆன்மீக பெரியோர்கள். ராமநாமத்தை உச்சரித்தால் ராமனின் ஆசியோடு அவரது பக்தனான அனுமனின் ஆசியையும் பெறலாம். ராமநவமி நாளில் ராமபிரானை வழிபட்டு அறத்தின் வழி நின்று வாழ்வில் முன்னேற உறுதியேற்போம். விரதமிருக்கும் முறை. ராமநவமி அன்று அதிகாலையில் குளித்து வீட்டை தூய்மைப்படுத்த வேண்டும். பூஜை அறையில் ராமர் படத்தை வைத்து அதற்கு குங்குமம், சந்தனம் இட்டு துளசி மாலை அணிவிக்க வேண்டும். பின் பழம், வெற்றிலை, பூ வைத்து ஸ்ரீ ராமநாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். வழிபாட்டின் பொழுது நெய்வேத்தியமாக சாதம், பஞ்சாமிர்தம், பானகம், பாயாசம், வடை போன்றவற்றை படைக்கலாம். ராமநவமி தினத்தில் முழுவதுமாக சாப்பிடாமல் விரதம் கடைபிடிக்க வேண்டும். ராமரை பற்றி நூல்களை படித்தும் அவரது துதியை பாராயணம் செய்வதும் நேரத்தை கழிக்க வேண்டும். அன்றைய தினம் ராமர் கோவில்களில் நடைபெறும் பட்டாபிஷேகத்தை கண்டுகளிக்கலாம். அர்ச்சனை முடிந்த பின் நெய்வேத்தியமாக படைத்த பிரசாதங்களை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். ராமநவமி விரதம் இருந்து ராமபிரானை வழங்கி வழிபடுபவர்களுக்கு ஆஞ்சநேயரின் அருள் பார்வை கிட்டும். குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். லட்சுமி கடாட்சம் வந்து சேரும். பகைவர்கள் நண்பர்களாக மாறுவர். வியாதிகள் நீங்கும். தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். குடும்பம் நலம் பெருகி வறுமை பிணியும் அகலும். ஸ்ரீராமஜெயம் என்ற மந்திரத்தை 108 அல்லது 1008 முறை எழுதத் தொடங்கலாம். ஸ்ரீராமர் என நாமத்தை 3 முறை அடுத்தடுத்தவாறு உச்சரிக்க வேண்டும். இந்த பேராற்றல் வாய்ந்த மந்திரத்தால் ஆணவம் அழிந்து அன்பும் அறிவும் உண்டாகும். பஞ்ச ராமர் தலங்கள். ராமபிரான் அருள்பாலிக்கும் இந்த தலங்கள் அனைத்தும் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளன. இந்த 5 தலங்களும் பஞ்ச ராமர் தலங்கள் எனப்படுகின்றனர். முடிக்கொண்டான் ராமர் கோவில், அதம்பார் கோதண்டராமர் கோவில், பருத்தியூர் ராமர் கோவில், தில்லை விளாகம் வீரகோதாண்டராமர் கோவில், வடுவூர் கோதாண்டராமர் கோவில்.